ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான பதிவை போடுறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கிட்னியில் ஸ்டோன் இருந்தது. அந்த ஸ்டோனுக்காக நான் டாக்டர்கிட்ட நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். ஸோ அப்போவும் எனக்கு வந்து கிளியர் ஆகலை. ஸோ நம்ம கம்பெனியில் எம்ஐ லைஃப் ஸ்டைல் மார்க்கெட்டிங்லேருந்து எலமெண்ட்ஸ் வெல்னஸோட யூரி ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட் தாங்க இது. இந்த ப்ராடக்ட் நான் வாங்கி யூஸ் பண்ண நாள்லேருந்து எனக்கு பக்கா ரிசல்ட்டு கிடச்சிது. எனக்கு கிட்னியில் வந்து ஸ்டோன் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கேன். ஸோ யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். நான் கிட்னியில் ஸ்டோன் இருந்து யாராவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டானிக்கை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இது கிட்னியில் இருக்கிற அந்த ஸ்டோனை வந்துட்டு சின்ன சின்ன துகள்களாக உடச்சி யூரின் வழியாக வந்துட்டு வெளியேற்றிடும். அது மட்டும் இல்லை, சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடியதான தொற்றுகளையும் இது முழுமையாக வந்துட்டு பாதுகாப்போட.